கோவை மேட்டுப்பாளையம் சாலை துடியலூர் அருகே தொப்பம்பட்டி பிரிவு பகுதியில் புதியதாக சேலம் RR பிரியாணியின் புதிய கிளை திறக்கப்பட்டுள்ளது. இதனை சேலம் RR பிரியாணி நிறுவனர் தமிழ்ச்செல்வன் மற்றும் திமுக மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆ. ரவி ஆகியோர் ரிப்பன் வெட்டியும் குத்து விளக்கு ஏற்றியும் திறந்து வைத்தனர். மேலும் முதல் விற்பனையையும் தொடங்கி வைத்தனர். தமிழகத்தில் மிக பிரபலமாக உள்ள சேலம் RR பிரியாணி கடை. இதற்கு உலகம் முழுவதிலும் 100க்கும் மேற்பட்ட கிளைகள் உள்ளன. இந்த நிலையில் கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் துடியலூர் அருகே தொப்பம்பட்டி பிரிவு பகுதியில் புதிதாக சேலம் RR பிரியாணி கடையின் கிளை திறக்கப்பட்டுள்ளது. இக்கடையினை சேலம் RR பிரியாணி நிறுவனர் RR Tamilselvan மற்றும் திமுக மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆ. ரவி ஆகியோர் ரிப்பன் வெட்டியும் குத்து விளக்கு ஏற்றியும் திறந்து வைத்தனர். மேலும் முதல் விற்பனையையும் தொடங்கி வைத்தனர். காலை 11 மணி முதல் இரவு 11 மணி வரை கடை செயல்படும் இக்கிளையில் ஒரே நேரத்தில் 100க்கும் மேற்பட்டோர் அமர்ந்து உணவருந்தும் வகையில் இரு தளங்கள் உள்ளன. இங்கு பிரியாணி மட்டும் இன்றி இட்லி, தோசை, பரோட்டா, சைவ அசைவ சாப்பாடு, சைனீஷ், நான், ரொட்டி, கிரில், தந்தூரி உள்ளிட்ட அனைத்து வகை உணவுகளும் கிடைக்கும். மேலும் குடும்ப விழாக்கள் நடத்தும் வகையில் ஹால் வசதியும் உள்ளது. திறப்பு விழா சலுகையாக ஒரு பக்கெட் சிக்கன் பிரியாணிக்கு ஒரு கிரில் சிக்கன் இலவசமாகவும், ஒரு பக்கெட் மட்டன் பிரியாணிக்கு ஒரு கிரில் சிக்கன் இலவசமாகவும் வழங்கப்பட்டன. மேலும் 2 சிக்கன் பிரியாணி வாங்கினால் ஒரு சிக்கன் பிரியாணியும், ஒரு மட்டன் பிரியாணி வாங்கினால் ஒரு சிக்கன் 65 இலவசமாகவும் வழங்கப்பட்டது. கிளை திறப்பு விழாவிற்கு முன்பே வாடிக்கையாளர் குவியத் தொடங்கினர். தொடர்ந்து கிளை திறந்ததும் நீண்ட வரிசையில் நின்று வாடிக்கையாளர்கள் பிரியாணியினை வாங்கிச் சென்றனர். எதிர்பார்த்ததை விட வாடிக்கையாளர்களிடம் அமோக வரவேற்பு கிடைத்ததாக கிளை உரிமையாளர்கள் ராஜா மற்றும் காஜா மைதீன் ஆகியோர் தெரிவித்தனர். இத்திறப்பு விழாவில் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் கார்த்தி, முன்னாள் குருடம்பாளையம் ஊராட்சி தலைவர் PV மணி மற்றும் அப்பகுதி முக்கியஸ்தர்கள் மற்றும் கிளை உரிமையாளர்களின் குடும்பத்தினர் உள்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய RR பிரியாணி நிறுவனர் தமிழ்செல்வன் பேசும்போது, நம்மிடம் வரும் வாடிக்கையாளர் வயிறு நிறையும் வகையில் உணவு வழங்க வேண்டும், எக்காரணத்தை கொண்டும் தரத்தில் சமரசம் செய்து கொள்ளக்கூடாது என தெரிவித்தார். மேலும் இளைஞர்கள் போதை பழக்கங்களுக்கு அடிமையாகாமல் நன்றாக உழைத்து முன்னேற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் கோவையில் புதிதாக கட்டப்பட்ட மேம்பாலத்திற்கு GT Naidu பெயரை வைத்த தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
உங்க சேலம் தமிழ்ச்செல்வன் இன்று நம்ம துடியலூர்ல மேட்டுப்பாளையம் ரோட்டில் நம்மளுடைய கடை நிறுவனத்தை திறந்து வைத்த இருவருமே ராஜாக்கள் தான். நம்ம பாய் இஸ்மாயில் அவர் சிங்கப்பூரில் இருக்கார். நம்ம நிறுவனத்தை இருக்குது. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றி பதிவு செய்து கொள்கின்றேன். உற்சாகத்தின் உற்சாகம், தேசத்தின் வளர்ச்சி, இளைஞர்களின் தன்னம்பிக்கை, உழைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ஊக்கமான ஆட்கள் நம்ம தான் கடந்து போய்கிட்டே இருக்கிறோம். என்ன கிடைக்குன்னு கடந்து போகல, என்ன கொடுக்க முடியும்னு பார்க்குறோம். மக்களுக்கு என்ன செய்ய முடியுங்கிற நோக்கம்தான். மற்ற நிறுவனங்களுக்கு நம்ம தான் உற்சாகம். விமர்சனங்கள் ஆயிரம் இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து மக்கள் நம்ம தர அன்பு ஆதரவையும் பார்த்துருப்பீங்க கீழே. அப்படி ஒரு கூட்டம். அவங்களுக்கெல்லாம் நம்ம பொற்பாதங்களுக்கு நன்றியை தெரிவித்து இந்த துடியலூர் உள்ள இந்த நிறுவனத்தோட இல்லாமல் இன்னும் பல கிளையில கோவை மாவட்டத்தில் 400 வந்திருக்கு. அது 40ஆக மாற வேண்டும், 400 மாற வேண்டும். அந்த பணிகளை நாம் ஈடுபட்டிருக்கிறோம். இது ஒரு குடும்ப நிறுவனம் சொல்லுவோம். சேலம் ஆர்ஆரை பொறுத்தவரை ஒரு தமிழ், ஒரு எழுத படிக்க தெரியாத ஒரு தமிழ் சிறுவனுடைய நிறுவனம் இது. அத்தகைய சிறுவன் தடம் பதித்தது தான் ஒரு அதிசயமாக இன்னைக்கு மக்கள் போகும் இடமெல்லாம் அந்த வரவேற்பு கொடுக்குறாங்க. தாய் இல்லாமல், தந்தை இல்லாமல், கல்வி இல்லாமல், ஒருவேளை வயிற்றுல பசியோடு வந்த எனக்கு இந்த தமிழக மக்கள் கொடுத்த வாழ்க்கையை மறக்கவே முடியாது. நான் அன்னையை பார்த்ததில்ல, தமிழை தான் பார்த்து வளர்ந்தேன்னு சொல்லுவேன். ஏன்னா தாயை பார்க்கல, தமிழை பார்த்தவன்னு நான் சொல்லுவேன். அதுக்கு ஏற்ப குவைத்தில் முதல் தமிழ் கூட பதிவு பண்ணியிருக்கிறோம். யாழ்ப்பாணத்தை எல்லாம் கொழும்புல போய் திறப்பாங்க. யாழ்ப்பாணத்துலேயும் முள்ளிவாய்க்கால், புதுக்குடியிருப்பு இங்கெல்லாம் நம்ம நிறுவனங்களை மட்டக்களப்பு நிறுவிட்டு இருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் முதல் கிளையை ஒரு தமிழனா போய் நம்ம தான் திறந்தோம். இப்போ மற்ற நிறுவனங்கள் அங்கே வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நான் போட்ட விதை பாதை, அந்த பாதையில் பல பேர் யாழ்ப்பாணத்தை நோக்கி பயணிக்கிறாங்க. ஒரு தமிழனா எனக்கு அது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அளிக்குது என் மனதுக்கு. அமெரிக்காவிலையும் நம்ம பண்ணிட்டோம். சிங்கப்பூர்லேயும் இப்போ பண்ண ஜனவரியில் ஓப்பனு. பிரான்ஸு, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா எல்லா ஊர்லையும் நடக்குது. ஆள் பற்றாக்குறை. கீழே 93808999 நம்பரை பயன்படுத்தி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க வேலை வாய்ப்புக்கு. அது ஆஃபீஸுடைய நம்பரு. அந்த நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. இந்த ஆதரவுக்கு என்றைக்கும் தரத்தையும் நிறுவனம் நடத்தக்கூடியவர்கள் சொல்லுவேன். இந்த மக்களுடைய ஆதரவைய, இந்த ஆதரவை வந்து நம்ம ஈஸியாக எடுக்கக்கூடாது. அவங்க மனசையும் வயிறையும் பார்க்கணும். மனசு எப்படி பார்க்கறது? பில்லு பகிர்ந்து கூடாது. வயிறை எப்படி பார்க்கறது? நிறைய அளவு இருக்கணும். ஆமாம், அவங்க கொடுத்த வாழ்க்கை இல்லையா? ஆறாறு போனால் நிறைய சாப்பிட்டு வரலாம் அப்படிங்கிற பேரையும் புகழையும் சேருங்க. நம்ம குடும்பமும் குழந்தைகளும் தன்னால் நல்லா இருப்பாங்க. ஏன்னா அந்த வயிறு வாழ்த்தும் போது நமக்கு எந்த துன்பம் துயரம் துரோகங்கள் இருந்தாலும் மறைஞ்சு போயிடும். அந்த ஆசீர்வாதத்தோட கடையை நடத்துங்க. ஆமாம், தன்னால் நல்லா நிறையும். வரவங்க மனசையும் வயிறையும் நம்ம நம்பினா கல்லா நம்பிடும். கல்லா நம்பணும் நம்ம நினைக்கக்கூடாது. அவங்க மனசையும் வயிறையும் தான் நம்பணும்னு நான் சொல்லுவேன். அவங்க ஆசீர்வாதம். நம்ம குடும்பத்தோடு அவங்கள பாருங்க. நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போனால் எப்படிலாம் நம்மளை உபசரிக்கணும், எப்படிலாம் அவங்க சர்வீஸ் பண்ணியிருக்கணும், எப்படிலாம் தூய்மையாக இருக்கணும், தரமாக இருக்கணும், பில்லு நியாயமாக இருக்கணும், நம்ம எதிர்பார்ப்போம் இல்லையா? அதே கடமை தான் மக்களுக்கு நம்ம செய்யணும் தான் சொல்லுவேன். அதை நிச்சயம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. செய்ய போய் தான் இவ்வளோ ஆதரவு அன்பு நமக்கு இருக்குது. இருந்தாலும் என் கடமையா அதை சொல்ல விரும்புகிறேன். இது ஒரு மக்கள் நிறுவனம்னு சொல்லுவேன், தமிழருடைய நிறுவனம். உங்களுக்கு இந்திய அளவில் பார்த்தா நாங்கள் தமிழர்கள், தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தா நான் சேலம் மாவட்டம். ஆமாம், இந்தியா தாண்டி போயிட்டா நாங்கள் இந்தியர்களாக இருப்போம். அதுதான் நம்ம என்றைக்கும் பிறந்த மண்ணையும் மொழியும் மறக்கவே கூடாதுன்னு நான் சொல்லுவேன். அதுக்கேற்ப வெளிநாடுகளில் எந்த அளவுக்கு தமிழ் பெயர் பலகை வைக்க முடியுமோ அந்த நாட்டு சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு போராட்டம் நடத்தி நான் வைத்துக் கொண்டிருக்கின்றேன். அதுதான் நான் கைமாறு செய்யக்கூடிய தமிழர்களுக்கும் மண்ணுக்கும். அதே போல் இளைஞர்களுக்கு ஒன்று சொல்லுவேன், உண்மையே ஈடுபாடோடு இருங்க தொழிலில். உங்கள் கையில் ஆயுசு இருக்குது. 20 வயசில் ஒரு முயற்சி பண்ணி, 30 வயசில் ஒரு முயற்சியை பண்ணிட்டு தோத்துட்டேன்னு எடுக்கக்கூடாது. அது தோல்வி இல்லை, சிறு பிழை. அதை சரி செய்து இளைஞர்கள் போக வேண்டும். நல்ல பாதைகள், நல்ல ஒழுக்கத்தோட, நல்ல உணவு முறை. இன்னைக்கு எவ்வளோ இளைஞர்கள் சிறு பிள்ளைகள்லாம் மதுவில் ஈடுபட்டிருக்காங்க. மிக வருத்தமாக இருக்குது. நிறைய ஹாஸ்பிட்டல் இன்னைக்கு கருத்தரிப்பு ஹாஸ்பிட்டல்லாம் பார்க்குறோம். எவ்வளோ கிட்னி லிவரு, லென்ஸ் ஃபெயிலியர்லாம் பார்க்குறோம். எவ்வளோ சித்த மருந்துகள். எல்லாத்துக்கும் காரணம் இந்த மது பழக்கம், இரவு லேட்டாக சாப்பிட்ற உணவு பழக்கம். எனக்கு ஹோட்டல் இருந்தாலும் அதை தைரியமாக சொல்கிறேன், நேரத்தில் சாப்பிடுங்க. ஆமாம், உடம்பு பார்த்துங்க. இந்த மது பழக்கத்துலேருந்து முடிந்த அளவுக்கு இன்றைக்கி நம்ம மீண்டு வந்தாகணும். இன்றைக்கெல்லாம் நார்த்தில் வந்து இந்தியர்களை நம்பி நம்ம வேலை செய்யக்கூடிய நிலையில் தமிழ்நாடு இருக்குதுன்னா பார்த்துக்கணும் நம்ம எந்த நிலையில் இருக்கிறோங்கன்னு. ஆரோக்கியமும் முக்கியம். மக்களும் நீங்களும் ஆண்டவனும் கொடுத்த தமிழக மக்கள் கொடுத்த வாழ்க்கைக்கு கைமாற அப்பப்போ ஆஃபர் அறிவிக்கிறேன். அன்னைக்கே பயப்படுங்க, கூட்ட கண்ட்ரோலோட நான் சொல்லிக்கிட்டே இருப்போம். அது எந்த நோக்கமும் இல்லை, வாழ்க்கை கொடுக்கறதுக்கு ஒரு கைமாறான ஆஃபரை விரைவில் இன்றைய டேட்டு இன்னைக்கு திறப்புலாகி இவ்வளோ கூட்டம், இன்னொரு தருணத்தில் இதே துடியலூரில் நல்ல ஒரு ஆட்கள்லாம் அதிகமாக போட்டு கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு, விரைவாக சர்வீஸ் பண்ணுற அளவுக்கு எல்லோருக்கும் ஒரு மலிவான ஒரு ஆஃபரை கொடுத்துருக்குறோம். மறுபடியும் உங்களை நான் துடியலூரில் சந்திக்கிறேன். கொங்கு தமிழ் கோவை மக்கள் தொழில் நகரம் விரைவில் மெட்ரோ வருதுன்னு தமிழக முதல்வர் அறிவிச்சிருக்காரு. தமிழக முதல்வருக்கு வாழ்த்துக்கள். மழை நிவாரணம் கூட நல்லா சமாளிச்சிருக்கிறாங்க இந்த தருணம் பாதிப்பு இல்லாமல். தமிழக அரசுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிப்போம். மெட்ரோ வர அறிவித்திருக்கிற நம்ம முதல்வருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிப்போம். ஜிடி நாயுடு பேரில் மேம்பால திட்டத்தை நம்ம முதல்வரை வாழ்த்துவோம். ஏன்னா அந்த பக்கம் தந்தை பெரியார் இருக்காரு, அண்ணா இருக்காங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த டாக்டர் கலைஞர், இப்படி வரிசைப்படுத்துகிற நிறைய தலைவர்கள் இருந்தாலும் ஜிடி நாயுடு கோவை மக்கள் கொடுத்த மதிப்பாக பேர் சூட்டிய தமிழக அரசை பாராட்டுவோம். மெட்ரோ கொண்டு வர திட்டத்தை பாராட்டுவோம். தமிழக முதல்வருக்கு துணையாக இருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள். உங்க சேலம் என் அன்பு தொழிலாளர் சார்பாக என்றும் நன்றி உணர்வுள்ள உங்க தமிழ்ச்செல்வன்.
ம்.
வாழ்த்துக்கள், நன்றி.
ஐயா, இப்போ உங்களோட RR நிறுவனத்தில் இது எத்தனாவது கிளை தமிழகத்தில்? அதுபோக கோவையில் இது எத்தனாவது கிளை?
கிளைகளை எண்ணவே முடியல உண்மையாகவே. இந்த மாதமே 5-6 ஓப்பன் ஆயிடுச்சு. ஏன்னா அது போயிட்டே இருக்குது. அலைகள் ஓய்வதில்லை, கிளைகளும் ஓய போகிறதில்லைன்னு தான் சொல்லுவேன். அதனால நூற்று கணக்கில் தாண்டி போயிட்டு இருக்குது. அதுக்கு அளவே இல்லை. எத்தனை கிளைகள் நடத்து, எவ்வளோ ஒழுக்கமாக நடத்துகிறோம், எவ்வளோ பண்போட கூட இருக்கிறோம். வரைய மனசு எந்த அளவுக்கு நம்ம திருப்தியாக அனுப்புகிறோம். அவங்க உடல் ஆரோக்கியத்துக்கு எப்படியாப்பட்ட பொருட்களை உள்ளே கொடுக்குறோம். அந்த பிரியாணிக்குள்ளே பட்டை லவங்கம் ஏலக்காய்லாம் அளவு கடந்து கொடுக்கும்போது தான் அஜீரண உறுப்புகள் நல்லாயிருக்கும். இதுதான் நான் நோக்கம். ஆமாம், அதனால் இதுக்கு ஓய்வே கிடையாது. உலகெங்கும் பரப்பிக்கிட்டே இருப்போம், தடம் பதித்து கொண்டே இருப்போம். தமிழ் கொடி பறந்தே தீரும்.
ஐயா, இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க ஸ்டார்ட் பண்ணீங்க?
அது எத்தனை முறை சொல்லிட்டேன், எவ்வளோ ஏன் நீங்கள் என் பேட்டியை படிக்கலையா?
நிறைய படிச்சிருக்கேன்.
முத நான் தொடங்கினது நெசப்பாக்கங்கிற பகுதி சென்னையில். அதுக்கப்புறம் குமராங்காலனியில் வடபழனி, அதுக்கப்புறம் புறம்பேட்டை, அதுக்கப்புறம் கூடுவாஞ்சேரி, அதுக்கப்புறம் தாம்பரம். தாம்பரத்துல தான் ஹோட்டல் உதயமாகும். அதுக்கு முன்னாடியெல்லாம் தள்ளுவண்டியிலே இருக்கிறேன். ஆமாம், சென்னையில் தான்.
இப்போ எத்தனை வெளிநாட்டுகள் இருக்குதுங்க ஐயா?
எல்லா நாட்டிலையும் இப்போ வேலை நடக்குது. அனைத்து நாடுகளையும் நம்ம பரப்பிட்டு இருக்கிறோம். அமெரிக்காவில் 2 தொடங்கிட்டோம், குவைத்தில் தொடங்கிட்டோம், துபாய், இந்த சிங்கப்பூர், மலேசியா எல்லாம் ஓப்பன் ஆகுது. இன்னும் ஆஃபீஸ் நிர்வாகத்தில் செலெக்ஷனு செய்யக்கூடிய தகுதி, ஒரு நிர்வாகம் நடத்த முடியுமாங்கிற பிரச்சனை இருக்குது இல்லையா? எனக்கு பணம் இருக்கிறவங்களும் தொழில் பண்ணிட முடியாது, தொழில் தெரிஞ்சவங்க வேணும் இல்லையா? அதுக்காக தான் இவ்வளோ காலதாமதம். கடையை கொடுத்துடலாம், அவங்க நடத்துகிறோம் வெற்றிகரமாக. இப்போ அவங்களுக்கு அவங்க தெரியாமல் நடத்துனாங்கன்னா அவங்களுக்கும் அது கஷ்டம், நமக்கும் லாஸ் ஆகிடும், அவங்களுக்கும் லாஸ் ஆகிடும் இல்லையா? அதனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்களுக்கு சரியான பயிற்சி அளித்து கடைக்குள்ளே இருக்கிற ரூல்ஸ்லாம் சொல்லி எப்படிலாம் செய்யணுங்கிறதுனால தான் காலதாமதங்கள் ஆகும்.
அனைத்து சுவையிலுமே ஒரே டேஸ்ட்ல
ஒரே சுவை இருக்கும். நாங்களே நேரடியாக ஈடுபட்டு மாஸ்டர்களை அனுப்பி அவங்க கொடுக்குற மாஸ்டர் எங்கள் மாஸ்டர் வந்து ட்ரெயின் பண்ணிடுவாங்க. கடையை திறக்கும் முன்னு உரிமையானவங்களை நான் ட்ரெயின் பண்ணுவேன், பேசுவேன், எப்படி நடந்து எங்கள் ஆட்கள் விட்டு அவங்கள கண்காணிச்சுட்டே இருப்போம். அதுதான் இந்த வெற்றிக்கு காரணம். அவங்களுடைய உழைப்பும் இருக்கும். ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களை தான் நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம், புரியுதுங்களா? புதிதாக வரைகளை கூட ஏற்கனவே உணவகம் நடத்தி கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்து மேற்பலகை மாற்றி அதை நவீனப்படுத்தி திறப்பவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்துட்டு இருக்கிறோம். அதையெல்லாம் நாங்கள் வழி நடத்திட்டு இருக்கிறோம் எங்கள் டீமாக.
ஊழியர்கள்லாம் வந்து உங்க மேல ரொம்ப ஆர்வமா பாசமா இருக்காங்க.
ஊழியர்கள் மட்டும் இல்லை, தமிழக மக்களும் இந்திய மக்களும் சரி, உலகெங்கும் வாழும் அது யாழ் மக்களும் சரி, எல்லார் இதயத்திலும் இருக்க காரணம் நம்ம மொழிக்கும் நம்ம தமிழுக்கும் நம்ம உண்மையாக இருக்கிறோம், நம்ம மனசுக்கு நம்ம உண்மையாக இருக்கிறோம். கோவிலை நான் தனியாக பார்க்கறதில்ல, உள்ளத்தையே கோயிலாக வச்சுக்கிறது நான். அதுதான் காரணம்.
இங்கே திறப்பு விழாக்கு என்ன சலுகை ஐயா கொடுத்துருக்கீங்க?
தான் கீழே போயிட்டு இருக்குது ரெண்டு. அது சலுகைன்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்க கொடுத்த வாழ்க்கைக்கு ஒரு சிறு கைமாறு, 2 பிரியாணிக்கு ஒரு பிரியாணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது இலவசம் சொல்ல எனக்கு மனசு வரல, அதான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க கொடுத்த வாழ்க்கை இல்லையா?
நன்றி நன்றி நன்றி.
அதே நன்றி, வணக்கம். ஊடகத்துறைக்கும் பத்திரிகை துறைக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. இங்கே இருக்கிற நிலைகள் தெரிஞ்சிருக்கும். எந்த அரசு அதிகாரிகளும் சரி, எந்த ஒரு வாடிக்கையாளரும் சரி, எங்களை தண்டிக்காதீங்க. எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, சொல்லிக் கொடுங்க, கற்றுக்கொள்கின்றோம், புரிஞ்சு கொள்கின்றோம். நன்றி.